என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது, இந்த காலை ஆராதனை நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை கேட்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபையும் சமாதானம் அவர் மூலம் உண்டாவதாக. வேதம் சொல்லுகிறது, ஏசாயா எழுதின தீர்க்கதரிசியின் புஸ்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். சீயோனில் வாசமாயிருக்கிறவளே, நீ சத்தமிட்டு கெம்பீரி, இஸ்ரவேலின் பரிசுத்தர் உன் நடுவில் பெரியவராக இருக்கிறார். ஆமென் சொல்லுங்களேன். இந்த காலை ஆராதனை நாளிலும் கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். சத்தமிட்டு அவரை நோக்கி கூப்பிடுங்கள், கெம்பீரித்து பாடுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு செய்த நன்மைகளை நினைத்து ஆண்டவரை நன்றியோடு கூட துதியுங்கள். ஒரு சமயம் நான் ஒரு ஜெப குறிப்பை ஒரு இடத்திலே நான் சொல்லியிருந்தேன். இந்த ஜெப குறிப்புக்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னேன். அவர்கள் ஜெபித்து சொன்னார்கள், இந்த காரியத்துக்காக ஆண்டவர் செய்து முடித்தார், இந்த ஜெபத்தை கர்த்தர் கேட்டார், இந்த ஜெபத்தை கர்த்தர் கேட்டார் என்று சொல்லி நன்றியோடு கூட ஆண்டவரை துதியுங்கள். நீங்க சொன்ன ஜெப குறிப்புக்காக நான் தேவனுடைய ஆலயத்திற்கு கடந்து சென்று அந்த ஜெப குறிப்பிற்காக நான் ஜெபித்தேன். மிக ஒரு அவசரமான ஜெபம். என்னுடைய நண்பர்களுக்கு அத்தனை பேருக்கும் நான் அந்த ஜெப குறிப்பை அனுப்பி வைத்தேன். அப்பொழுது அவர்களுக்கும் நான் சொன்ன பொழுது அவர் சொன்னார்கள், இன்றைய ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையில் தேவனுடைய ஆலயத்திற்கு போய் நான் ஜெபித்தேன். அப்பொழுது கர்த்தர் ஆலயத்திலிருந்து அவருடைய சத்தத்தை கேட்டேன். நான் இந்த ஜெபத்தை கேட்டேன். நன்றி சொல்லி தேவனை மகிமைப்படுத்துங்கள் என்று சொன்னார்கள். என் அன்புக்குரியவர்களே, அதே போலத்தான் ஆண்டவர் நம்முடைய ஒவ்வொரு காரியத்தையும் அவர் பொறுப்பெடுத்து நடத்தக்கூடிய பெரிய தேவனாக உன் நடுவில் இருக்கிறார். உன் பிரச்சனைகள் அந்த பெரிய தேவனுக்கு முன்பதாக எம்மாத்திரம். ஆகையினால் நீங்கள் அனுபவிக்கிற அத்தனை பிரச்சனைகள், ஒருவேளை பண தேவையோடு கூட காத்திருக்கலாம். ஆண்டவரே, இந்த தேவைக்காக நான் என்ன செய்ய போகிறேன்? இந்த காரியத்துக்காக நான் என்ன செய்ய போகிறேன்?
ஒன்றே ஒன்று ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, ஆண்டவரே, இந்த காரியத்தின் தேவையை நீங்க செய்து முடித்தீங்கப்பா, நன்றி. இந்த காரியத்தை நீங்க பொறுப்பெடுத்து கொண்டீங்களே, நன்றி. இந்த காரியத்தில் ஒவ்வொரு காரியங்களையும் வாய்க்க செய்தீங்களே, அதற்காக நன்றி அப்படி சொல்லி நன்றி சொல்லி ஆண்டவரை துதித்து மகிமைப்படுத்தி கொண்டே இருங்க. உங்க காரியங்கள் அத்தனை கர்த்தர் ஜெயமாய் மாற்றுவார். உங்கள் தேவைகள் அத்தனை கர்த்தர் நிறைவாக சந்திப்பார். உங்கள் குறைகள் அத்தனை கர்த்தர் மாற்றுவார். எந்த காரியத்துக்காக தேவனுடைய சமூகத்தில் காத்திருக்கிறீரோ அந்த காரியத்தை கர்த்தர் வாய்க்க செய்வார். எந்த காரியம் உனக்கு முன்பதாக தடையாக இருக்கிறதோ அந்த காரியத்தின் தடைகளை கர்த்தர் முறித்தெறிவார். கர்த்தர் உனக்காக யாவற்றையும் செய்து முடிக்கிற தேவனாக உன் நடுவிலே அவர் பெரியவராக இருக்கிறார். உன் பிரச்சனைகள் அத்தனை அவர் மாற்றி, உன் சூழ்நிலைகள் அத்தனை மாற்றி, அந்த பெரிய தேவன் நடுவிலே இருந்து எல்லா காரியத்தை வாய்க்க செய்வார். நீ கெம்பீரித்து சத்தமிட்டு ஆண்டவருக்கு நன்றி சொல்லி துதித்து மகிழ்ந்து கொண்டே இருங்கள். ஆண்டவர் எல்லாவற்றையும் நீங்க செய்கிற ஒவ்வொரு காரியத்தையும் வாய்க்க செய்து வாழ்க்கையில பெரிய காரியத்தை செய்து உன்னை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன் அப்பா. இந்த காலை ஆராதனை நாள் உம்முடைய வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். ஆண்டவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறேன் அப்பா. உமக்கு ஸ்தோத்திரம் ராஜா. எங்களுடைய ஒவ்வொரு காரியத்தை நீங்க பொறுப்பெடுத்துக் கொண்டதற்காக நன்றி. பெரிய தேவனாக மத்தியில் உலாவிக் கொண்டிருப்பதற்காக நன்றி. உம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில தேவனுடைய ஆலயத்தில் உலாவிக் கொண்டிருக்கிறீர். பெரிய தேவனாக, தேசத்துல உயிர் உள்ள தேவனாக, உயிர்த்தெழுந்த தேவனாக உலாவிக் கொண்டிருக்கிறீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பதற்காக ஸ்தோத்திரம். அவருடைய ஒவ்வொரு காரியங்களை கர்த்தர் பொறுப்பெடுத்து கொண்டதற்காக ஸ்தோத்திரம். தேவையோடு கூட இருக்கிற மக்களுடைய தேவைகளை சந்தித்ததற்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொரு காரியத்தை ஜெயமாக மாற்றினதற்காக ஸ்தோத்திரம். பலவீனத்தோடு கூட இருக்கிற ஒவ்வொருடைய பலவீனத்தை மாற்றி சுகத்தை கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம். பண தேவையோடு கூட இருக்கிற ஒவ்வொருடைய பண தேவைகளை சந்தித்ததற்காக ஸ்தோத்திரம். கடன் பிரச்சனையோடு கூட இருக்கிற ஒவ்வொருடைய கடன் பிரச்சனை சூழ்நிலை மாற்றியதற்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொருடைய வாழ்க்கையும் கர்த்தர் ஆசீர்வதித்ததற்காக உமக்கு நன்றி. இன்றைக்கு தேசம் முழுவதிலும் நடக்கிற ஒவ்வொரு ஆராதனைகளிலும் உம்முடைய நாமம் உயர்த்தப்பட போவதற்காக கோடா கோடி ஸ்தோத்திரம் ராஜா. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் உம் ஆளுகைக்கு ஒப்புக்கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் உங்கள் நடுவிலே பெரியவராய் அவர் உலாவிக் கொண்டிருக்கிறார். அவர் எல்லாவற்றையும் பொறுப்பெடுத்துக் கொண்டு நடத்துவார். God bless you.